பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜருடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பிறக்கின்றது. ஆவணி மாதம் இம்மாதம் முதல் தேதியே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைதியின் சுரூபமாக இருக்கக்கூடிய அனுகிரகமும் அனுகூலமும் அனுகூல மூர்த்தியும் சாயாதேவி சூரியன் சாயாதேவி மகனாக தர்மபுத்திரனாக நீதியின் உருவமாக நம்மையெல்லாம் கந்தலை கசக்கி பிழிந்துவதும் இதற்கு மேலாக சனீஸ்வரர் அவரவர் ஜனன ஜாதகத்தில் நடக்கும் பலனுக்கு ஏற்ப பிழிந்து நம்ம படாத பாடுபடுவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா முதல் நாளிலே வருகின்றது. ஆவணி ஒன்னாம் நாள் சனீஸ்வரனுடைய ஜெயந்திக்கு தான் இந்த விளக்கம். ஏன்னா எல்லாருமே நம்ம அவருடைய பிடியில தான் இருக்கிறோம். ஒரு குழந்தை சிசுவிலிருந்து குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய ஜனனம் ஆகி மரணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சூரியனுடைய சாயாதேவிக்கு மகனாக பிறக்கக்கூடிய தர்ம தேவதையாக இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நம்ம கொண்டாடுகிறோம் ஆவணி ஒன்னாம் நாள். அதே போல அந்த ஆவணி முதல் நாளில் ஒரு எள்ளு, இரும்பு சட்டி, கருப்பு வஸ்திரம், ஒரு டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய பன்னெண்டு பேர்த்துக்கு புளியோதரை அன்னம், எள்ளு அன்னம், எட்டு தீபம், எல்லா பிரதர்சனம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ஆவணி ஒன்றாம் தேதியில் சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும், நிச்சயமாக குறையும். அதில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்கு, மீன ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மகர ராசிக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா இவங்க தான் சனீஸ்வரனுடைய தாக்கத்தில் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் இந்த ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அடுத்தது ஆவணி எட்டாம் நாள் இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டைன்னு போடுவாங்க. அந்த பங்காளி சண்டையெல்லாம் தீர்க்கிறதுக்கான நாள் அந்த ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாள் தான் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்தை போய் கும்பிடணும். இருபத்தோர் தலைமுறை அறுபத்தோர் பந்தின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்தை கும்பிட போகும்போது. அப்படிலாம் சொல்லி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆவணி ஒன்பது நாள் செவ்வாய்க்குரிய ஜெயந்தி. ஆவணி பதினொன்று நாள் மிக முக்கியமான நாள். ஆவணி பதினொன்று தான் மகா சங்கட சதுர்த்தி முடிஞ்சு விநாயகருடைய விநாயக சதுர்த்தி திருவிழா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய தொழிலில், ஒரு மனிதனுடைய நிறுவனத்தில், ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு, ஒரு கார் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது எல்லாவற்றைக்கும் தடையை நீக்கக்கூடியவர் மூலாதாரத்து கணபதி விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால் இயன்ற வழிபாட்டுகளை கொடுப்பதும் மரபாகும். அதுக்கடுத்தது குரு ஜெயந்தி, சுக்கிர ஜெயந்தி, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கிற வேண்டியது. அடுத்து பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம தெளிவாக பதிவு செய்வோம். அடுத்து நாம் காண இருப்பு ரிஷபராசி. அப்போ ரிஷபராசி உங்கள் ராசி வந்து குரு, சாரி உங்கள் ராசி வந்து குரு தான். என்ன குரு? தேவகுரு இல்லை, அசுர குரு. சுக்கிரன் என்ற அசுர குரு, அசுரருக்கு தலைவன். சுக்கராச்சாரியர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. சுக்கராச்சாரியர் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவனத்தை ரெண்டாம் இடத்துக்கு வச்சிருக்காங்க. அப்போ உங்க ராசிநாதன் ரெண்டுல இருக்காரு, இப்போதைக்கு தான் குருவோட போய் சேர்ந்திருக்காரு. அப்போ <clears throat> கடமும் ஆவணி இந்த கொஞ்சம் ஆவணி நாலாம் தேதி இப்போ முடிஞ்சு வந்துடுவார். இங்கே வந்து வெளியே வந்துடுறாரு. சுக்கிரன் கடகத்துக்கு வந்துடுறாரு. அப்போ கடகத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டத்திற்கும், கடகத்துக்கு வரக்கூடிய கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கடகத்துக்கு வரக்கும் கொஞ்சம் எல்லாத்தையும் கவனமாக வச்சுக்கோங்க ரிஷபராசி நேயர்கள். அப்போ ரிஷபராசிக்கு கண்டிப்பாக ரிஷபராசிக்கு உங்களுக்கு சனீஸ்வரன் பாக்கி தர்ம கர்மாதிபதி. அப்போ தர்ம கர்மாதிபதி சனி வக்கரத்தில் இருக்காரு. ஏற்கனவே நம்ம பலமுறை பதிவு பண்ணியிருக்கிறோம். வக்கரத்தில் இருக்கும்போது ரிஷபராசிக்கு மத்தியம பலன் தான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் அல்ல. அப்போ ரிஷபராசிக்கு மத்திய பலன் போது நிச்சயமாக ரிஷபராசிக்கு இந்த மாசத்துல நடக்கக்கூடிய உங்களுக்கு தொழில்கள், உங்களுக்கு உரிய நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், கிருத்திகை, ரோஹிணி, மூன்று நட்சத்திர அதிபதிகள் இருக்கிறீங்க. அப்போ மூன்று நட்சத்திர அதிபதிகளுக்கு என்ன லக்கணம்? உங்க சுயஜாதத்துல என்ன லக்கணம், என்ன ராசி, லக்னாதிபதி எங்க இருக்காரு? இல்ல ரெண்டாவது ஆப்ஷன் ராசி அதிபதி. லக்னத்தை வச்சு நம்ம தசாபத்தியை பார்க்குறோம். அப்போ உங்களுக்கு என்ன தசாபத்தி? ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய புதன் தசை நடக்குதா? இல்லை உங்க லக்கணம் மூணுக்குரிய சந்திர தசை நடக்குதா? இல்லை எட்டுக்குரிய குரு தசை நடக்குதா? இல்லை ஒன்பது பத்துக்குரிய தர்ம கர்மாதி சனி தசை நடக்குதா? இந்த மாதிரி எண்ணிக்கையில கவனமா பார்த்து உங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. சந்தேகம் தான் கேளுங்க. அப்படி எடுத்துக்கொண்டு பார்த்தா தான் என்ன தொழில், பேக்கரி தொழில், ஹெல்த்து தொழில், ஜவுளி தொழில், ஜ அழகு சம்பந்தப்பட்டது, ஆபரணங்கள் சம்பந்தப்பட்டது, வெள்ளி சம்பந்தப்பட்டது, வெண்மை சம்பந்தப்பட்டது, பால் சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது, மலர்கள் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், ஆட அதாவது அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆபத்தான தொழில். போதுமா? அழகான தொழில், ஆடம்பரமான தொழில், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆபத்தான தொழில், அது ரிஷபமும் துலாமும் தான். அது ரிஷபமும் துலாமும் தான். மீனத்தையும் கன்னி வேணால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் நைன்டி பர்சன்ட் இருக்கிறது ரிஷபமும் துலாமும் தான். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு டெக்ஸ்டைல்ஸாக இருந்தாலும் சரி, பேக்கரினாலும் சரி, ஸ்வீட்னாலும் சரி, நாடகம், நடனம், நாட்டியம், எல்லா வகையான எல்லா வகையும் இசை சம்பந்தப்பட்டது, எல்லா மீடியாக்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா கேமராக்கள் சம்பந்தப்பட்டது, எல்லா விதமான அழகு சம்பந்தப்பட்ட சாதனங்கள் அனைத்துக்கும் சொந்தக்காரர் நீங்கள். உங்கள் லக்கணம், உங்கள் ராசி, உங்கள் ராசி ரிஷபராசி. என்ன லக்கணம்? சூரிய திசை சுக்கிர பத்தி நடந்துடக்கூடாது. ஏன்னா ராசி எல்லாருமே கேட்பாங்க, ரிஷபராசிக்கு ஆகா ஓகோன்னு. எப்படி ஆகா ஓகோன்னு இருக்கும்? கடக லக்கணம் சிம்ம லக்கணம்னா எப்படி இருக்கும்? கடக லக்கணம் சிம்ம இருக்காது இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செய்தால் நிச்சயமாக அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்க வந்து கண்டிப்பாக தெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக அம்பிகை வழிபாடு, லட்சுமி வழிபாடு, லட்சுமியோட காயத்ரி மந்திரங்கள், லட்சுமி காயத்ரி மந்திரங்கள், பிரதோஷ வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு ரிஷபம் காளை மாடு, அப்ப ரிஷபம் கா ரிஷபம் காளை மாடு, பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க. சிவராத்திரி வழிபாடு, மாதாந்திர சிவராத்திரி வழிபாடு, இதெல்லாம் நல்லா பண்ணிட்டு வந்தா நிச்சயமாக இந்த மாசத்துல சூரியன் உங்களுக்கு நட்பு கிரகம். யாருக்கு? கிருத்திகைக்கு சொந்த கிரகம், ரோகிணிக்கு நட்பு கிரகம், மிருகசீரத்துக்கு உங்க மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன் நட்பு கிரகம். ராசிக்கு இல்லை, நட்சத்திர அதிபதி மிக நெருக்கமாக இருப்பதனால் மிகுந்த நற்பலனை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள் கடகலக்கணம் சிம்ம கடகலக்கணம் சிம்மலக்கணம் தவிர்த்து மீதி எல்லாருமே நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.